யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Homburg வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லதம்பி சியாமளாதேவி அவர்கள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நல்லதம்பி கமலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகளும் மஞ்சுளாதேவி, வசந்தகுமார், சிவகுமார், கோமளாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும் புஷ்பராஜன், திலகராணி, தர்மராஜா, விஜயகுமார் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் பிரசன்னா, சோபனா, நிருபனா, பிரசாந்த், பிரவீன், சிந்துஜன் ஆகியோரின் அன்பு சித்தியும் றொசானா, றொசான் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் நீருஜா, அனுஷா, நாகர்ஜுன், சுகன்யா, லெஷந்த், சிவனுஜன், பிரதீப், டேனா ஆகியோரின் அன்பு அத்தையும் கவின், அமல், வீரா, ஆரியான், மகா, ஸ்ருதிலெயா, நிவிஷா, ஜேவி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முற்பகல் ஏழு மணி முதல் பத்து மணி வரை அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் புங்குடுதீவு மணற்காட்டு மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரி மஞ்சுளாராஜன் நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு இரண்டு சுழியம் மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு மூன்று, சகோதரன் வசந்தன் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு இரண்டு சுழியம் இரண்டு ஒன்பது ஒன்பது ஆறு, சகோதரன் சிவா நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஏழு நான்கு ஒன்று நான்கு ஆறு சுழியம் ஆறு இரண்டு, சகோதரி கோமளா விஜயன் நான்கு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஐந்து ஐந்து சுழியம் எட்டு ஏழு ஒன்பது ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.